Aisha, நான் ஒரு வாட்டி ஜிம்முக்கு போயிருந்தேன். அப்போ மாஸ்டர் நிற்கும் போது ஒரு பையன் வந்து கேட்டான், ஆனால் வெயிட்டை நான் ஒரு நாளைக்கு மூணு தடவை கிட்ட மாஸ்டர்பேட் பண்ணுவேன், நான் இங்கே ஒர்க் அவுட் பண்ணுறதுனால மாஸ்டர்பேட் பண்ணுறது எதனா பாதிக்குமா, இல்லை அந்த வேலையை நான் பண்ணலாமான்ற மாதிரி கேட்டிருந்தான்.
பண்ணக்கூடாது, ஆக்சுவலாக அப்படி பண்ணக்கூடாது.
ஒரு வாரத்துக்கு எத்தனை தடவை வரைக்கும் அவங்க அதிகபட்சம் மாஸ்டர்பேட் பண்ணலாம்? ஸோ அன்பான பேர பசங்களா, சொன்னதை கேட்டிருப்பீங்க.
சிம்பிளாக சொல்ல போனால் ஆதி காலத்துலையும் சொல்கிறாங்க, காமத்தையும் கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணுங்க, வாழ்க்கையில் பெரிய ஆயிருமாங்க.
அதே ஜிம்ல அந்த பையன் இடத்துல வந்து கேட்டா, ஈஸ்வர் மாஸ்டர் இங்கே நான் ஒர்க் அவுட் பண்ணுறதுல கை பெருசாக பெயின் இல்லை, ஆனால் வீட்டில் பண்ணுற ஒர்க் அவுட் இருக்குல்ல, ஸோ இந்த பழக்கத்தை நான் நிறுத்தணும்னா என்ன பண்ணுறது மாஸ்டர் அவன் கேட்டான்.
அன்வான்ட் திங்ஸை அவாய்ட் பண்ணுங்க. நீ சீரியஸாக அதனால போகிறதுனால உங்களுக்கு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது, லாஸஸ் தான் அதிகம்.
நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்க இது போல் பெரிய ஈவெண்ட் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பாடியை பம்ப் பண்ணுறதுக்குள்ள எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும்.
அவன் உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து உட்காந்துருவான், இனிமேல் எதையுமே செய்யக்கூடாதா சாமி அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருவான். ஏன்னா அந்த அளவுக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துரும்.
பாடி பில்டிங்கே கிட்டத்தட்ட தவம் தான்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகும்.
உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக யார் ஈஸ்வர்?
அஃப்கோர்ஸ் அதனால தான் நிறைய அசிங்கத்தையும் ஃபெயிலியர்ஸையும் ஃபேஸ் பண்ண ஒரே மனுஷன் அவர் தான். நான் சூரியனுக்கு பிடி எடுத்திருக்கேன்.
நம்ம சூரிய ஆக்டர் சூரிக்கு நீங்கள் ட்ரெயின் பண்ணதுலேயே மறக்க முடியாத நபர்னா இவர் தான்ப்பா.
ஆ எடுத்திருக்கேன், நல்லா தெரியும், எடுத்திருக்கேன். சூரியனை தான் சொல்ல போகணும்.
எதுக்காக?
பயங்கர ஸ்பிட்டாக இருப்பார், ஃபயராக இருப்பார், முடியாதுன்னு சொல்ல மாட்டார். ஐயா போடுறா டேய் ரெப்பர் சொன்னா நானூறு கிலோண்ணே நீ போடுறா நான் தள்ளுறேன்டா அப்படின்னு பேர். ஃபுட்லேயுமே சரி, தம்பி இதெல்லாம் வேணாம் தம்பி, இந்த பவுடர்லாம் வேணாம் நீட்டு சொல்லி கூழு தம்பி ஒரு கூழ் குடிச்சிட்டு வந்துட்டேன் போடுறா வீட்டு அப்படின்னு பேர்.
ஐஷா, நான் ஒரு வாட்டி ஜிம்முக்கு போயிருந்தேன். அப்போ மாஸ்டர் நிற்கும் போது ஒரு பையன் வந்து கேட்டான், தனியாக பேசணும் அப்படின்னு கூப்பிட்டு போயிட்டு பக்கத்தில் நாங்களும் நின்னோம். அவன் பேசின மேட்ரு என்னன்னா, மாஸ்டர் இது போல் நான் இங்கே வந்து ஃபுல்லாக நான் தம்புல எல்லா ராடும் அடிக்கிறேன், ஆனால் வீட்டில் நான் ஒரு நாளைக்கு மூணு தடவை கிட்ட மாஸ்டர்பேட் பண்ணுவேன், நான் இங்கே ஒர்க் அவுட் பண்ணுறதுனால மாஸ்டர்பேட் பண்ணுறது எதனா பாதிக்குமா, இல்லை அந்த வேலையை நான் பண்ணலாமான்ற மாதிரி கேட்டிருந்தான்.
சி சிம்பிள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாஸ்டர்பேஷன் அந்த அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் இதெல்லாம் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நமக்கு வந்து இயற்கையாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாக வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த விந்தணுக்கள் வெளியே வந்தாலும் உள்ளுக்குள்ள செக்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓகே,
ஸோ ஃபிசிக்கல் மூவ்மெண்ட் நடந்துக்கிட்டே அது நடக்குது, அது ஒரு சயின்ஸ். ஆனால் இப்போ நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே மாஸ்டர்பேஷன் பண்ண முடியாது. ஸோ அது மொத்த யூனிவர்ஸோட ஒரு ஒரு பவர், அது நேச்சுராக ஒரு காட் கிஃப்ட், அது அது கடவுளால் படைக்கப்பட்டது. அதனால என்ன ஆகுதுன்னா ஃபிசிக்கல் மூவ்மெண்ட்லேயே அது வந்து நமக்கு நடக்கும்போது ஒரு இன்ஜின் ஒர்க் ஆகிட்டு இருக்கும்போதே நடக்குது. அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு அவுட்புட் வெளியே வருதோ அந்த அளவுக்கு செக்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிரும் உள்ளுக்குள்ளே. ஆனால் மாஸ்டர்பேஷன் பண்ணும்போது வெளியே வந்துட்டால் செக்ரேஷன் ஸ்டார்ட் ஆகாது.
பண்ணக்கூடாது. அப்போ
பண்ணக்கூடாது, ஆக்சுவலாக அப்படி பண்ணக்கூடாது. அது வந்து ஜென்ரலாக எப்பயாவது பண்ணுறாங்க அப்படின்னா சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்னா வச்சுக்கலாம். பட் அதை ரெகுலராக பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அதோட இம்பேலன்ஸ் ஆகிடும், நியூட்ரிஷன்ஸ் அதிகமாக வெளியே போக ஆரம்பிச்சிடும். இதே ஒருத்தர் நல்லா ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணுறாரு, டைம் பண்ணுறாருன்னா முடியும், ஆனால் டயர்ட்னஸ் அதிகமாக இருக்கும்.
ஏன்னா ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும் எனர்ஜி வேணும், நியூட்ரிஷன் வேணும். அது ப்ரொடக்ஷன் ஆகிறதுக்கும் நியூட்ரிஷன் வேணும், எனர்ஜி வேணும். அப்போது எப்படி இருந்தால் பேலன்ஸ் பண்ண முடியும்?
அப்படின்னு பார்த்தா ஈஸ்வர்.
அப்போது நியூட்ரிஷன் லாஸ் நிறைய நடக்கும் உள்ளுக்குள்ள. ஏன்னா உடம்பு வந்து லாசஸ் நிறைய வெளில போயிடும், ஆனால் உடம்புல சேர்றது கம்மியாக தான் சேரும். ஆமாம், எப்படி மைக்ரோ தான் உடம்புல ஏறும், ஆனால் வெளியே போகிறது எவ்வளோ வெளியே போகுது.
ஓகே, இப்போ நம்ம வயசுன்றத நான் ஓப்பனாக கேட்குறேன் ஈஸ்வர், இதே விஷயத்தை கொஞ்சம் டெவலப் பண்ணியே கேட்குறேன். ஏன்னா இது நிறைய பேருக்கு தேவைப்படும். இப்போ இந்த வயசுல இருக்க பசங்க, ஒரு இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்க பசங்க ஜிம்முக்கு போகிறாங்க. ஆனால் மாஸ்டர்பேட் பண்ணாமல் அவங்களால இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி. நூற்றுல ஒரு ரெண்டு பேர் அது மாதிரி இருக்கிறது பெரிய விஷயம். இன்கேஸ் அந்த ரெண்டு பேர் நீங்களும் வந்துருவீங்க நம்புறேன். ஒரு தடவை நான் சொல்லலை, ஒரு வாரத்துக்கு எத்தனை தடவை வரைக்கும் அவங்க அதிகபட்சம் மாஸ்டர்பேட் பண்ணலாம்?
ஆனால் நம்ம நியூட்ரிஷன்ஸ் தான் லாஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ரத்தத்துலேருந்து உருகி தாங்க வருது.
எஸ்,
ஒரு தாயிட்டேருந்து தாய்ப்பால் ரத்தத்துலேயும் உருகி தாங்க வருது. நமக்கு எப்படி விந்து இங்கே உருகி வருதோ அங்கேயும் தாங்க பால் அங்கே உருகி ரத்தத்துலேருந்து வருது. நமக்கு இங்கேருந்து வருது, அங்கே அங்கேருந்து அங்கே வருது. அது எப் அது எந்த தேவைக்கு இந்த மாதிரி தான் நம்ம அதை அதை நம்ம செலவிக்கணும் எதையுமே.
அதுவும் அளவுக்கு மீறக்கூடாது.
ஆமாங்க, பிளட்டு தான் நமக்கு செலவு பண்ணுது. அந்த பிளட்டு வந்து ஹியூமினிட்டியும் பூஸ்ட் பண்ணணும், மற்ற ஆர்கான்ஸ்க்கும் நியூட்ரிஷன்ஸை கொடுக்கணும், இதுக்கும் கொடுக்கணும்னா அது என்ன தான் பண்ணும்?
ஸோ அன்பான பேர பசங்களா, சொன்னதை கேட்டிருப்பீங்க.
நான் எதாவது சொல்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் உடல் ஹெல்த்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. சிம்பிளாக சொல்ல போனால் ஆதி காலத்துலேயும் சொல்கிறாங்க, காமத்தையும் கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணுங்க, வாழ்க்கையில் பெரிய ஆயிருமாங்க. அதுதான் சிம்பிள் கான்செப்ட். இதை யாரு கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க, காமத்தையும் கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. அவர் எங்கேருந்து சக்சஸ் பார்க்க முடியும்?
இல்லை ஈஸ்வர், அதே ஜிம்ல அந்த பையன் இடத்துல வந்து கேட்டா ஈஸ்வர் என்ன சொன்னானா, மாஸ்டர் இங்கே நான் ஒர்க் அவுட் பண்ணுறல எனக்கு கை பெருசாக பெயின் இல்லை, ஆனால் வீட்டில் பண்ணுற ஒர்க் அவுட் இருக்குல்ல அது எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் பயங்கரமாக பெயினாக இருக்குது. ஸோ இந்த பழக்கத்தை நான் நிறுத்தணும்னா என்ன பண்ணுறது மாஸ்டர் அவன் கேட்டான். இப்போ உங்களை ஒரு குருவா மதிச்சு கேட்குறேன், என்ன பண்ணலாம்?
அதான் அவங்களோட மைண்ட்ஸை ஃபோக்கஸை சேஞ்ச் பண்ணுங்க, மைண்டை டைவர்ட் பண்ணுங்க. மீன் மைண்டை டைவர்ட் பண்ணுறது மீன் உங்களுக்கு வந்து இப்போ இப்போ நீங்கள் வந்து ஸ்மோக் பண்ணி ட்ரிங்க் பண்ணுறதை விட்டுட்டு தான் ஜிம்முக்குள்ளே வரீங்க. ஓகே, உங்களோட ஃபோக்கஸ் வந்து டெய்லி போய் மிரரில் நின்று நான் இன்றைக்கி ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன், இது பில்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. உங்களோட உங்களோட பார்வையை சிந்தனையை வந்து திருப்புங்க அந்த பக்கம். இப்போ குதிரைக்கு வந்து இந்த கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி பார்வை நேராக போகுது, அதை எடுத்து விட்டா அது எங்கிட்டாலும் போகும். அது மாதிரி நீங்களா அந்த விஷயத்தை கொண்டு வாங்க. அன்வான்ட் திங்ஸை அவாய்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நீ சீரியஸாக அதனால போகிறதுனால உங்களுக்கு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது, லாஸஸ் தான் அதிகம். அதனால என்ன கிடைக்குது? ஒருத்தர்ட்ட நம்ம வந்து நம்ம ரைட்டாக நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்களை வச்சுக்கிறதுக்கும் தேவையான விஷயங்களை போய் பொ ஒரு பொண்ணுங்கள்ட்ட பழகிறதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட்டு. ஸோ அது வந்து என்னைக்கு வேணாலும் அது கிடைக்கும். ஆனால் நமக்கு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலும் சக்ஸஸ் சக்ஸஸ்ங்கிறதும் அந்த ஒரு அந்த ஒரு பீரியட் கூட தான் நம்ம வந்து பார்க்க முடியும். இதே நீங்கள் வந்து எல்லாத்தையும் வா லைஃப்பில் அனுபவிச்சுட்டு நல்ல விஷயத்தை முடிச்சுட்டு ஒரு நாற்பது நாற்பது வயசுக்கு மேலே நீங்கள் எங்கே எது வேணாலும் காசு இருந்தால் நம்ம லைஃப்பில் அனுபவிக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே தான் லைஃப் முடிஞ்சதுக்கப்புறமா எதுவுமே நான் அனுபவிக்க முடியாது, அனுபவிச்சுமே பிரயோஜனம் கிடையாது.
பா, இருபத்தஞ்சு வயசு மாதிரியே பேசல நீங்க, ஆனால் நாற்பத்தஞ்சு வயசு மாதிரி.
நான் சிம்பிள் கான்செப்ட் அதுதான். நான் மெடிடேஷன் நிறையா பண்ணுவேன்.
நான் ஒருத்தர் லைஃப் நீ வந்து ஒருத்தர் லைஃப் ஸ்டைல் நான் வந்து படித்து பார்ப்பேன். ஒருத்தன் ஒருத்தன் லவ் ஃபெயிலியர் சொல்லிட்டு உட்காருவான். உட்காரும் போது அவன் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணணும்னு படித்து பார்ப்பேன். அப்போ அதான் நம்ம ஃபேஸ் பண்ண நம்மளுக்கு முதல் உட்காந்துரும் தெரிஞ்சு போயிரும்ல. ஸோ அப்போ நான் உஷாராயிடுவேன்.
கிளியை உயிரோடு வச்சிருக்கணும், சாவு விட்டுறக்கூடாது.
அதனால் நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப கா வந்து நிறைய விஷயங்கள் இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு. அதனால் ஒரு அஞ்சாவது படிக்கிற பையனை கூப்பிட்டு விட்டாலும் தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால நெட்வொர்க் வளர்ந்துருச்சு. ஸோ அதை நம்ம கரெக்டாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போகிறது நல்லது. ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியம்.
ஈஸ்வர், அதே போல் ஒரு காம்படிஷனில் அந்த ஸ்டேஜ் ஏறி நிற்கிறதுலாம் ஒரு பெரிய தவமாக இருக்கும் பல பேருக்கும். அதுக்காக மெனக்கிடுவாங்க. அந்த வாட்டரை கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட நம்ம நேர்லேயே பார்த்துருப்போம். நீங்கள் எவ்வளோ ஸ்டேஜ் ஏறி இருக்கீங்க ஈஸ்வர், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்க? இது போல் பெரிய ஈவெண்ட் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பாடியை பம்ப் பண்ணுறதுக்குள்ள எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும்?
அது சீரியஸ்லி ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இது என்னன்னா அந்த வாட்டர் கட்டுங்கிறது தான் வந்து உச்ச கட்டத்தில் உங்களை வந்து வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை உணர வைக்கும். அந்த அந்த ஒரு மனுஷனுக்கு அந்த அந்த நீரை வாட்டரை மட்டும் கட் பண்ணி விட்டு பாருங்க அந்த மூணு நாளைக்கு, அவன் உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து உட்காந்துருவான். இனிமேல் எதையுமே செய்யக்கூடாதா சாமி அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருவான். ஏன்னா அந்த அளவுக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துரும். என்னன்னா வாழ்க்கையில் எதையுமே நம்ம வந்து வீணாக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வை கொடுத்துரும்.
முற்றம் திறந்த நிலைக்கே அதுக்கே போயிடும் நம்ம.
கொண்டு போயிடும் கொண்டு போயிடும். ஏன்னா அவங்க தண்ணி தான் வந்து உயிரே உங்களுக்கு. சாப்பாடு கூட இல்லாமல் தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது அவங்களால. அதை ஒருத்த கண்ட்ரோல் பண்ணி நிற்கிறான்னா அவனோட மனசு எந்த அளவுக்கு நீ கண்ட்ரோல் ஆகும்னு பாருங்க.
பாடி பில்டிங்கே கிட்டத்தட்ட தவம் தான்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் தவம், ஹண்ட்ரட் பர்சன்ட் தவம் அவங்களுக்கு. நாக்கு சுவையை கட்டுப்படுத்தணும், உப்பு உப்பு இல்லாமல் இருக்கணும், தண்ணி இல்லாமல் இருக்கணும். அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அவங்களோட மனசு கண்ட்ரோல் பண்ணணும்னு.
ஆனால் ஈஸ்வர், மூணு நாள் வரைக்கும் கூட தண்ணி இல்லாமல் மேட்ச் பண்ணுவீங்க?
அதுதாங்க அவங்களோட will power. Will பவருங்கிறது எங்கேருந்து வருது?
நம்மளுக்குள்ள இருந்தா வருது.
ஆமாம், முடியாததை முடியணுங்கிறது தான் will power. Cramp ஆகும், எல்லாம் ஆகும். அப்படியே கண்ட்ரோல் பண்ணி பிரீத்தின்னு எடுத்து நிற்கணும், அழகாக ரிலீஸ் ஆகும்.
இது ரிலீஸ் ஆகும் சொல்லும் போது இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. வாட்டரை கட் பண்ணிட்டீங்க, காம்படிஷன் டைமு, ஒரு பத்து பேர் ஸ்டேஜில் லைனாக நிற்பீங்க. அதில் ரெண்டு பேர் பொத்து பொத்துன்னு கீழே விடுவாங்க. காரணம் இது போல் நீங்கள் முன்னாடி எடுத்துக்கிட்ட அந்த பிரயத்தனங்கள் எல்லாமே தான். இந்த வாமிட் எடுக்கிறது, சில பேர் ஸ்டேஜில் இறக்கிறதுலாம் நடந்திருக்கு, நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள். இந்த அளவுக்கு உயிரை கொடுத்து பாடி பில்டிங் பண்ணுறாங்க.
அதான் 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 நீ சிம்பிளாக சொல்ற தப்பான கைட்னஸ் தாங்க. தண்ணி தண்ணி கட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகணும். ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் அஞ்சு நாலு மூணு எட்டு கொண்டு போகணும். இந்த ஆர்வ கோளாறு என்ன பண்ணுவாங்கன்னா கடைசி நேரத்தில் ஏதாவது பண்ணி பண்ணுறது, தண்ணி இல்லாமல் பண்ணுறது, அப்புறம் வந்து த எக்கு தப்பாக ஃபுட்டு எடுத்துக்கிறது, அது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா வயிறு கொமட்ட ஆரம்பிச்சிடும்.
அந்த கிரேவிங்ஸ்ல
கொமட்ட ஆரம்பிச்சிடும். தண்ணி வந்து போய் மூக்கில் ஏற ஆரம்பிச்சிடும். ப்ரெஷர் கொடுக்கும்போது தலைக்கு ஏறிடும். ஏதாவது கேஸ் குடிச்சிருவாங்க, கேஸ் போய் தலைக்கு ஏறும். எல்லாம் அவங்களோட தப்பான விதிமுறைகள் தான்.
அவங்கள ரெடி பண்ணுறவனே இதை தப்புலாம் பண்ணுவாங்க
எனக்கு இது மாதிரி ஒன்றும் நடந்ததே கிடையாது. கிராம்பாகவும் ரிலீஸ் ஆயிரும், அவ்வளோதான்.
இல்லையா? நீங்க ஒரு வாட்டி மயக்கம் மட்டும் விழுந்ததோ இல்லை,
ஐயே அது மாதிரிலாம் நடக்கவே நடக்காது.
என்ன இது உடம்பா இருமானே தெரியலையே.
அதாங்க சரியான விதத்தில் போனால் எதுங்க அது நடக்குது?
Super super Eswar. Eshwar, அதே போல் இன்னொரு விஷயம், இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற ஒன்று எல்லாத்துலேயுமே இருக்கும். இப்போ பாடி பில்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அர்னால்டு தான். ஏன்னா மற்றவங்கள மிஷின் வந்ததுக்கப்புறம் உடம்பு அப்படி ஏற்றி நின்னாங்க. ஆனால் தலைவன் பார்த்தீங்கன்னா மிஷின் இல்லாத காலத்தில் செஸ்ட் அந்த ஷேப் அப்படி வேற லெவலில் இருக்கும். இப்போ வரைக்கும் அடிச்சிக்க முடியாது. உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக யார் ஈஸ்வர்?
அஃப்கோர்ஸ் அதனால தான் அவ நைன்டிஸ் படிப்புள்ட்ட எல்லாருமே தான்.
அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச
நிறைய அசிங்கத்தையும் ஃபெயிலியர்ஸையும் ஃபேஸ் பண்ண ஒரே மனுஷன் அவர் தான். ஆஸ்திரியாவில் பிறந்து வேர்ல்டு வாரப்போ வந்து அவங்க ஃபேமிலி, அப்பா குடி, பெரிய ஒரு இது, அதெல்லாம் தாண்டி கட்டட வேலை, Modelling, அப்புறம் இது அது, தூக்கத்தை கம்மி பண்ணி இன்றைக்கி இவ்வளோ தூரம் அன்றைக்கி அந்த ப்ரூஃப் பண்ணி காமிச்சது ஒரு மனுஷன் தான்.
பகலில் கட்டட வேலை, அதுக்கப்புறம் gym.
எல்லாம் காசு வச்சுக்கிட்டு மானியம் வேணாம், நான் இதையும் இப்படி இருந்தே நான் வந்து ஒலிம்பியா ஆவேன்னு சொல்லிட்டு ஆனவர் அவர்.
இப்போ வரைக்கும் அவரை மானசீக குருவாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
கடிகாரத்தை கூட யார் சீக்கிரம் கூட ஓடுறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கல ஜெயிக்க முடியும்.
அவர் சாரோட லைஃப்லேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்ட பாடம்.
ஆமாம், தூங்கும் போது கூட கடிகாரத்தில் நம்ம ஓடலாம், சிந்தனையில் ஓடலாம்.
நீங்கள் சொல்கிறத கேட்டால் எடிக்க முடியும், நானும் தமிழ் சார் தடிப்போம் போல இருக்கு. அப்படி இருக்க ஒரு விஷயமும்.
இது ஜிம்க்கு நான் சொல்லலை, பேசிக்காகவே சக்ஸஸ் ஆனவங்க சொல்கிறேன். தூக்கத்திலேயே நேரத்தோட ஓடுவாங்க, பயணிப்பாங்க, சிந்தனையில் ஓடுவாங்க. கண்ணு மட்டும் மூடி இருக்கும், தாட் ஓடிக்கிட்டே இருக்கும்.
அதாவது அப்துல் கலாம் சார் சொல்லுவார், தூக்கத்தில் வரது மட்டும் கனவு இல்லை, உன்னை தூங்க விடாமல் பண்ணுறதா உண்மையான கனவுன்ட்டு.
அதான் கண்ணு மட்டும் மூடின மாதிரி இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். முழிச்சோம் டட டட கடன்னு வச்சு ஓடுவான். இது ஏன்? அது அந்த ஒரு ஃபோக்கஸ், அந்த ஒரு மைண்ட் செட்டு.
அப்படியே சந்திரமுகியா மாறுறீங்களே, இருபத்தஞ்சு வயசுல எப்படி இப்படி வந்திருக்குன்னு இப்போதான் தெரியுது ஈஸ்வர். அந்த கடிகாரம் உங்க மைண்டுக்குள்ள.
ஆறரை மணிக்கு அலாரம் வைப்ப, ஆனால் ஆறு இருபத்தொம்பது இன்ச்சு நீ அலாரத்தை ஆஃப் பண்ணுவ, அவன் தான் சாதிக்க போகிறவன். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஆறரை மணிக்கு ஏழு மணிக்கு அலாரம், ஆறரைக்கு ஆஃப் பண்ணிட்டு ஏழு மணிக்கு ஒன்று.
இது வேற ஒரு கதை.
எப்படி சக்ஸஸ் ஆகுவ?
அங்க பார்த்து கேளுங்க, கேமரா பார்த்து ஆக முடியாது சொல்றீங்க.
சக்ஸஸ் ஆக முடியாது. ஆறு அலாரம் வச்சா ஆறு இருபத்தொம்பது இன்ச்சு நீ அலாரத்தை ஆஃப் பண்ணணும். இது எவன்டா வச்சான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணணும்.
அவனைதான் வச்சிருப்பான்.
நம்ம மூளையை நம்ம திட்டிக்கணும். அதுதான்.
ஓகே ஈஸ்வர், அடுத்து ஒலிம்பியா. உங்களுக்கு அந்த கனவு இருக்கும்னு நம்புறேன், இருக்கா?
யாரு தாங்க இருக்காது. அவ்வளோ பெரிய எக்ஸ்போசர், அவ்வளோ பெரிய ஸ்டேஜ், வேர்ல்டுக்கே ரீச் ஆகிறோம்.
இப்போ இருபத்தஞ்சு வயசுல mr universe படத்தை நீங்க அடிச்சிட்டீங்க. அடுத்த கனவு ஒலிம்பியா தான். அது எப்போ சாத்தியமா?
நான் சிம்பிளானு சொல்லட்டுமா? ஆடி செப் பண்ணிருக்காருல்ல, ஆடி செப் பண்ண டைட்டில் பண்ணிருக்காருல்ல, நான் பண்ண அசோசியேஷன் அவரும் பண்ணியிருக்காரு.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், யாருக்குமே தெரியாதே.
இத்தனை புது மேட்டரா இருக்கு, கொஞ்சம் தெளிவா அதை பத்தி எனக்கே தெரியல, சொல்லுங்க.
வரலாறு எடுத்து பாருங்க, வெளியே வரும். நான் அது நான் பண்ண அசோசியேஷன், நான் பண்ண யூனிவர்ஸ் தான் ஆடி சோப்பன் இன்னைக்கு mister universe sorry mister Olympia ஆயிருக்காரு. நான் இன்னைக்கு ஜாப் ட்ரை பண்ணுறேன், ஜாப் கிடைக்குது, என்ட்ரா ஆகிறேன். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் வாய்ப்பு கிடைச்சா பண்ண போகிறேன்.
ஒரு காலகட்டத்தில் எத்தனை வருஷம்?
அது அவங்க என்ன வயசு, முப்பத்தஞ்சுக்கு மேலே இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வயசு. எனக்கு என்ன இருபத்தஞ்சு தானே ஆகுது, பத்து வருஷம் எங்கே இருக்குது? ஏன் முடியாது வாழ்க்கையில் முடியாது இது இருக்கா என்ன?
ஆ உங்ககிட்ட பேசுனதுக்கு அப்புறம் அந்த வார்த்தை வருமா? ஐம்பது வயசு அதெல்லாம் பண்றீங்க.
பண்ணுவோம். ஏன் இவர் பண்ணலையா? அவர் பேர் என்ன, டெக்ஸ்டர் ஜாக்சன் பண்ணலையா? ஐம்பத்தி ரெண்டு வயசு ரிட்டர்ன் ஆனார் அவரு. மனுஷன் எப்படி இந்த கிங் மாதிரி இருந்தார்ல, டாப் ஃபைவ்ல இருந்தார்ல.
எனக்கு இங்கே ஒரு சந்தேகம் வருது ஈஷா, உங்ககிட்ட ஓப்பனாக கேட்குறேன். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் அப்படின்னாலே இன்ஸ்பிரேஷன் அப்படின்னாலே வெளிநாட்டுக்கு தான் போகிறோம். எதுக்கு எடுத்தாலும் அர்னால்டுப்பா, அதுக்கப்புறம் இவருப்பா, அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவிலேயே தமிழக அளவுலையோ இது போல பெருசா யாருமே உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ற மாதிரி ஒருத்தர் கூட இல்லையா?
பாடி பில்டிங்கில் பெருசாங்க யாரும் இல்லைல்ல. பிரேம்சந்த் இருக்காரு, பட் வந்து பாடி ஒரு ஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெளித்தனமாக இருக்கணும். இப்போ செஸ்ஸில் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இருக்கிறோம் சொல்லலாம். இப்போ வந்து ஹண்ட்ரட் மீட்டர் தான் உசேன் போல்ட் தான் சொல்ல முடியும். அது மாதிரி தான் ஒரு ஸ்போர்ட்டை பொறுத்து தான் இருக்குது. ஃபுட்பால் எடுத்தால் கிறிஸ்டியானோ ரொனால்டோ, மெஸ்ஸி, ஓகேங்களா? இதை அவன் பேர் என்ன, நெய்மரா அவர் வந்து இருப்பார் ஒரு பேர் அவர்.
ஆமாம், பிரேசில் நைமா.
ஸோ இது மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும் அந்த ஸ்போர்ட். இப்போ பைக் ரேசர்னா ரோசி, பாக்ஸிங்னா மைக் டைசனு, அது மாதிரி தாங்க.
ஓகே.
இப்போ கிரிக்கெட்னா சச்சினு. ஸ்போர்ட்டை பொறுத்து தான் நம்ம வந்து கண்ட்ரி சூஸ் பண்ண முடியும்.
ஸோ இன்னும் கொஞ்சம் அதை டெவலப்பாக கேட்குறேன். இப்போ நம்மளுக்கு அந்த இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி பர்சன் யாருமே இல்லை. ஒரு பத்து வருஷம் கழிச்சு இங்கே இருக்க அப்கமிங் பாடி பில்டர்ஸ்லாம் எனக்கு karthikeswar மாதிரி வரணும்ப்பா அப்படின்ற பேர் நீங்கள் சம்பாரிச்சிருவீங்களா?
I think அது பசங்க கையில தாங்க இருக்குது இந்த ஸ்போர்ட்டை வளர்த்து கொண்டு வந்து. உண்மையிலே ரொம்ப டிசிப்ளினான ஸ்போர்ட்டுங்க அது. பசங்க டிசிப்ளினாக இருப்பாங்க இல்லைன்னு தெரியலங்க.
நீங்கள் முதல்ல சொன்னீங்களே வீட்டில் அவன் அந்த விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணாலே வந்துடலான்ட்டு.
அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க அதை மட்டுமே சொல்றீங்க. குடிக்கிறாங்க, இன்னைக்கு வந்து ஃபோனில் இப்படியே வந்துக்கிறாங்க, இப்படி இருந்தால் உடம்பு இப்படி ஆயிடுது, இது இப்படி சொல்லிட்டே போகலாம். எவனுக்கும் ஒரு ஆரோக்கியமான ஹெல்த் இல்லை, ஃபுட் இல்லை,
இதை சொல்லணும் பூமர் அங்கிள்னு
இப்போ அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு நிலமை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து பல பிரச்சனை வருது, நியூட்ரிஷன் பிரச்சனை வருது, முடியலாம போயிடுறாங்க, சொட்டை வந்து போயிடுது, டிப்ரெஷனுங்கிறாங்க, சூசைட் பண்ணிக்க போகிறேங்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது இந்த ஸ்போர்ட்டை எப்படி நான் காப்பாற்றுறது? யார் காப்பாற்றுவா சொல்லுங்கள்? இந்த ஸ்போர்ட்டில் முழுக்க முழுக்க வந்து மைண்ட் மைண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும், மென்டல் கேம் அது, டிசிப்ளின் வேணும், ஒரு ஒரு மோட்டிவேஷன் வேணும், செல்ஃப் கண்ட்ரோல் வேணும். இதெல்லாம் எங்கே இருக்குது பசங்களுக்கு இப்போ? இது எல்லாத்தையும் உருவாக்கி கொண்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே கொண்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த இந்த படத்தில் அந்த ஜாக்கி சான் ஒரு பையனை உருவாக்குறது தெரியுமா? என்ன படம் அது? கராத்தே கிட்டு மாதிரி தான் உருவாக்கணும் அவங்கள.
அவனா வரமாட்டான், கையை பிடிச்சி கூட்டு வந்து உட்கார வைக்கணும் அவனை.
அவனா வரமாட்டான், அவ்வளோதான். வேற என்ன பண்ண முடியும்? அவன் ஓடி போயிடுவான், பிச்சுக்கிட்டு
இவனை அடிச்சோம் பார்த்தாச்சு, அவுத்தோம் பார்த்தாச்சு.
பிச்சுக்கிட்டு பக்கம் ஓடிடுவான். வாத்தியாரும் ஆளை வச்சு அடிக்கிறாங்க, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு.
ஐயோ அப்படியா?
அதனால இந்த காலகட்டத்தில் அந்த அந்த அளவுக்குலாம் அந்த அளவுக்கு ஆயிடக்கூடாதுங்கிறேன்.
அந்த வாத்தியார் நீங்களா ஈஸ்வர்? அதே போல இப்ப நாங்க போற ஒரு ஜிம்ல பார்த்தீங்கன்னா அந்த வர்ற பசங்க புதுசா உள்ள வராங்களே, அந்த ஒரு இடத்த பார்த்ததுமே மாஸ்டர் ஒரு மூணு மாசம் தான், அதுக்குள்ள நான் அப்படி ஆயிடணும், அர்நாடுல பாதி வந்து நான் அது இதுன்னு சொல்லுவானுங்க. உங்ககிட்ட ஆர்வ குளறது போல யாரும் வந்து கேட்டிருக்காங்களா?
ஏங்க இப்போ கூட வந்துச்சுங்க. எங்க நீங்கள் வேற காமெடி, ரொம்ப ரொம்ப காமெடியாக இருக்கும்.
அந்த சுவாரஸ்யமான கதை.
நான் பேசவே விட மாட்டான், பேசவே விட மாட்டான், வரும். என்னடா கேட்டால், எனக்கு வந்து சிக்ஸ் வீக்ஸ் டைம் இருக்குது, நான் வந்து மிஸ்டர் இந்தியா பண்ணிடணும், எனக்கு என்கிட்ட வந்து இவ்வளோ பணம் இருக்குது, இவ்வளோ சப்ளிமெண்ட்ஸ் வச்சுருக்கேன், இதை வச்சு ரெடி பண்ணிடுங்க நீங்கள் அப்படின்ட்டுவான். ஆனால் உடம்பு பார்த்தீங்கன்னா சவுத்தில் அடித்த பல்லி மாதிரி இருப்பான். நான் என்னத்த பண்ணுறது?
எத்தனை மாசத்துல ஆகணும்?
சிக்ஸ் வீக்ஸில் ஆகணுமா?
சிக்ஸ் வீக்ஸா?
இதில் பெரிய காமெடி, நான் ஒரு ஃபோட்டோ போடுவேன், ஃபைவ் வீக்ஸ் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு போட்டு ஃபோட்டோ போடுவேன். நீங்கள் எப்படி நீங்கள் என்னைய மாற்றுங்க? டேய் நான் அஞ்சு வாரம் அந்த ஒரு மூணு மாதம் கேப் விட்டு ஆரம்பிச்சேன்டா, அஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்கேன்டா, அதனால அந்த ஃபார்ம் வந்துச்சுடா, எனக்கு மசில் மெமரி இருந்துச்சுடா. நீ நீ வந்து ஜீரோவில் இருக்கடா, அது எப்படி அஞ்சு வருஷத்தில் மாற்ற முடியும்? நீ ஒரு நாலஞ்சு காம்படிஷன் பண்ணி ஒரு மசில் மாசில் இருந்து நல்லா இருந்திருந்தா ஒரு கேப் விட்டு பண்ணால் நான் உன்னை கொண்டு வர முடியும், மசில் மெமரி இருக்கும். அது புரிய மாட்டேங்குது பசங்களுக்கு.
அவங்க நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்களா அது பொறுமையா?
ஆ மண்டையில ஏறாது.
என்ன கன்க்ளூஷன் கொடுப்பாங்க பசங்க?
திரும்ப அஜோ அங்கேருந்து முதல்ல நிற்பான்.
திருப்பி ஆறு வாரம்
காலையில் கோழி கூச்சி அப்படின்னு நிற்பான். நான் என்னத்தை பண்ணுறது? நான் ரோபோ சங்கர் மாதிரி தான் நடக்கும் என் காமெடி.
நீங்க என்ன பண்ணுவீங்க அப்போ?
ம் ம் அப்படின்னு கேட்க முடியும். கடைசியில் தம்பி ஃபீஸை கட்டு, உன்னை ஆறு வாரத்தில் நான் மாற்றிடுறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிற நிலைமை கொண்டு வந்துடுவாங்க.
மூணு நாள் மேலே வரமாட்டான், கை வலி கால் வலி.
அவ்வளோதான். நம்ம கொடுக்குற ட்ரைனிங்கில் ஒரு ஒரு மாதம் ஆளே அட்ரஸே இல்லாமல் ஆயிடுவான். மாஸ்டர் ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் மாஸ்டர்ன்ட்டு வந்துடுவான். கடைசியில் பண்ண முடியலன்ட்டு வந்துடுவான். கேட்டால் ஃப்ரெண்டோட கல்யாணம் நல்லா சாப்பிட்டுன்றுவான்.
அதுக்கு இவன் என்ன பண்ண போறான்? ஃப்ரெண்டோட கல்யாணம், இவன் அந்த சாக சொல்றான்.
கேட்டால் மாஸ்டர் ஒன்றும் என்ன தவிர்க்க முடியல, டயட் கிராவிங் முடியல,
இது அவங்களே கேட்பாங்க, ஆனா பிரேக் பண்ணிப்பாங்க.
ஆ அவங்களே பிரேக் பண்ணிப்பாங்க.
இது ஒரு இது போல ஒரு கேஸ் தான் பார்த்துருக்கீங்க இல்லை இதை தாண்டி இன்னும் மன உளைச்சல் நிறைய நம்மளுக்கே ஏற்படும்.
நிறைய இதுதான் நிறையா நடக்கும். நான் எங்கள் எங்கள் வீட்டில் கல்யாணத்துக்கு போக மாட்டேன், எதுக்கும் போக மாட்டேன். என் வீட்டில் கெட்டதுக்கு போனது தான் அதிகம், சாவுக்கு போனது தான் அதிகம். அப்படி தான் இருக்கும் நிலமை. நல்லதுக்கெல்லாம் போகவே முடியாது. ஃபெஸ்டிவல் கொண்டாட மாட்டேன், என் பர்த்டே கொண்டாட மாட்டேன், என் எங்கள் அம்மா பர்த்டேவாக இருக்கட்டும், ஒரு ஸ்பெஷலாக இருக்கட்டும், எதுவுமே கிடையாது.
ஓகே, எங்களுக்கு மற்ற இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களோட பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் வேற, கேக் வெட்டாமல் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் நீங்கள் எப்பவுமே இதே லைஃப்ல நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்கள் லைஃப்ல மறக்க முடியாத பர்த்டே ஈவெண்ட் ஏதாவது, அதாவது வித்தியாசமாக நடந்துச்சு இப்போ செலிப்ரேஷன்?
எல்லா ஈவெண்ட்டும் அப்படி தான். கேக்கு வெட்டுவாங்க, நான் வாயில வைக்க முடியாது.
வேற
அவங்க சாப்பிடுவாங்க, நான் வெளியே போவேன். ஆனால் எனக்கு தான் கேக் வெட்டியிருப்பாங்க.
இங்கே ஜிம்லேயே நடக்குமா அதெல்லாம்?
ஆமாம், அதெல்லாம் நடக்கும்.
ஓகே, உங்களோட பர்த்டே எப்போ ஈஸ்வர்?
April seventeen.
அதனால நிறைய பேர் நோட் பண்ணிப்பாங்க கண்டிப்பாக. அந்த டைம்ல விஷஸ் நிறையா வரும்.
நான் இன்ன வரைக்கும் சொல்கிறேன், என் பர்த்டே நான் செலிப்ரேட்டே பண்ணது கிடையாது.
ஆ,
என் தாத்தா என்னைக்கு இறந்து போனாரோ அதோட முடிஞ்சு போய் செலிப்ரேஷனுங்கிறது. சின்ன வயசுல பர்த்டே வந்துச்சுன்னா தாத்தா கூட போய் ஒரு கேக் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி சாப்பிடுவோம். எனக்கு இன்னமும் அதுதான் ஞாபகத்தில் இருக்குது.
அந்த மிஸ்ஸிங் ஃபீல் இன்னும் உங்களுக்கு
என்ன இருக்குது. நான் ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு வந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, பது பத்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் அப்பா இல்லாமல் அம்மா வளர்த்தது, அவன் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்டலில் இருந்தது, தாத்தா வளர்த்தது, இது எல்லாமே சேர்த்து பார்த்தோன்னா இப்போ பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் எங்கள் அம்மாவை அப்போ அம்மாவோட பிரிஞ்சே ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு.
இந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும், பாடி பில்டிங்காக மட்டும்
பாடி பில்டிங்காக ஆறு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி காலேஜ் ஸ்கூல்னு அப்படியே ஆயிடுச்சு.
டென்த்லேருந்தே பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பாடி பில்டிங் நீங்கள்
டென்த்தில் ஹாஸ்டலு, காலேஜ் ஹாஸ்டலு, வீட்டுக்கு எப்போயா தான் போகிறது. அப்படியே இங்கே சென்னை வந்துட்டேன். சென்னை வந்ததுக்கப்புறம் ஜூரோ.
அந்த ஸ்பார்க் எங்கே ஈஸ்வர்? ஏன்னா பத்தாவது படிக்கிறப்ப ஒரு ஆர்வத்தில் நம்ம போவோம், சும்மா அதை தூக்கி நம்ம சுத்தலாம் அடிக்கலான்ட்டு. ஆனால் ஒரு ஸ்பார்க் வந்துருக்கல நம்மளுக்கு இதான்பா கரியர் அமையுன்ட்டு, அது எப்போ உங்களுக்கு அமைஞ்சது?
அது கரியர் அமைஞ்சது என்னன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமேலு என்ன ஆச்சுன்னா, ஏதாவது பண்ணி காசு சம்பாதிக்கணுங்கிற மாதிரி ஒரு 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 கட்டத்துக்கு வந்துட்டேன். அப்போது டிரைவராக போகலாம், ஏதாவது பண்ணலாம், கையில் பாஸ்போர்ட் இருக்குது, டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போ ட்ரெயினராக ஒர்க் பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் பேர் எங் நான் என்னை என்கரேஜ் பண்ணுற பீப்புளில் மட்டும் நான் கூட இருந்தேன். என்னை என்னை டிஸ்கரேஜ் பண்ணுற பீப்புள்கிட்ட நான் இல்லை. நீ என்கரேஜ் பண்ணால் அவங்க கூட நான் இருப்பேன். அப்படி என்கரேஜ் பண்ணும்போது எனக்கு இந்த ஸ்போர்ட்டை ரொம்ப என்கரேஜ் பண்ண ஆரம்பித்தாங்க. நல்ல ஃபிசிக்காக இருக்கணும், லுக்காக இருக்கான்னு. அப்படியே மாடலிங் ஆக்டிங் கொண்டு போனாங்க. நான் அப்படி நடுவில் அந்த காம்படிஷன் உள்ளுக்குள்ளே போனேன். அது என்னை ஒட்டிக்கிச்சு, அந்த மேக்னெட் என்னை இழுத்துருச்சு.
அது எப்போ நீங்கள் காலேஜ் படிக்கிற டைம்லேயே முடிச்சதுக்கப்புறமா?
அதான் அதான் இப்போ சொல்லுவாங்களா, போடுற தூண்டியில் வந்து ஒரு தூண்டியில் வந்து படித்த வேலைக்கு உள்ள ஜாபு, ஃபேஷனு, அப்புறம் வந்து ஏதாவது ஒரு டேலண்ட் அப்படிங்கும்போது அதில் ஒரு தூண்டியில் அது மாட்டிக்கிச்சு.
ஓ, அந்த தூண்டில் இப்போ வரைக்கும் சிங்கா இருக்கு.
Super super Eswar, super Eswar. Eswar, அதே போல் பொதுவாக மக்களுக்கு ஒரு மனப்பான்மை என்னன்னா, ஏப்பா இது போல் mr universe மிஸ்டர் வேர்ல்டர் அடிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக செலிபிரிட்டிஸ்க்குலாம் அவங்க ட்ரைனராக இருப்பாங்க, பிடியா அங்கே லட்சக்கணக்கில் கொட்டுமே காசு, அப்புறம் நான் சொந்தமாக வீடு வாங்கலாம், ஜிம் வாங்கலாம், கார் வாங்கலாம். ஆனால் ஈஸ்வர்கிட்ட எதுவுமே இல்லைன்றாப்லையே.
அது அதான் என்னன்னா, நம்ம ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணும்போது நீங்கள் வந்து டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண முடியாதுங்க. ஒன்று ரெண்டு எடுக்கலாம், அவ்வளோதான். நான் சூரியனுக்கு பிடி எடுத்திருக்கேன், ரொம்ப கொஞ்சம் ஷார்ட் டைம்லாம் எடுத்தேன்.
நம்ம சூரிய ஆக்டர் சூரிக்கு
ஆ எடுத்திருக்கேன், நல்லா தெரியும், எடுத்திருக்கேன். கிறிஷுக்கு, சிங்கர் கிறிஷுக்கு எடுத்திருக்கேன், ஒரு ஷார்ட் டைம் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாடி பில்டிங் பண்ணுறவங்க வந்து ரொம்ப பேரை ட்ரைன் பண்ண முடியாது. ரொம்ப டயர்ட்னஸாக இருக்கும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆக்சுவலாக நீங்கள் ட்ரீட் பண்ணுற விதம் இருக்குல்ல ஈஸ்வர். இப்போ செலிபிரிட்டி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருவோம். ஒரு சாமானிய ஒருத்தர் வந்து உங்ககிட்ட கேட்குறேன்னா அவனுக்கு அதே முக்கியத்துவத்தை கொடுப்பீங்க.
ஆ கண்டிப்பாக அதே தான் இருக்கும்.
இதில் பார்க்க போல பார்க்க மாட்டேங்க.
செலிபிரிட்டிஸ்னால் என்னன்னா, அவங்க இவங்கன்னா ஏதாவது சொன்னால் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஜாலியாக எடுத்துப்பாங்க.
சரி,
பட் அவங்க அப்படி எடுத்துக்க மாட்டாங்க செலிபிரிட்டிஸ்.
யாரு? ஓ,
அதுக்குன்னு ஒரு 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 ஹெட் வெயிட் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே கொஞ்சம் இருக்கும், யாரும் இல்லாமல் இருக்காது. நம்மளை ட்ரீட் பண்ணிடுவான் அப்படி. அந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆனால் அது போல் யாராவது மூக்க உடஞ்சவங்க இருக்காங்களா? கம்பியை தூக்குறப்ப அவ்வளோ வெயிட் போடாதீங்கன்னா நான் அதை தான் செய்வேன்னு தூக்கி போட்டு மேலே வந்து
இல்லை, இது வரைக்கும் அது மாதிரி இருந்தது கிடையாது. சூரியன் செம ஜாலி, கிருஷ்ண சார் நல்லா சார் ஜாலி, அப்புறம் சமுத்திரன் சார் வருவார், பிடி கிடையாது, நார்மலாக ட்ரெயின் பண்ணுவோம், எல்லாருமே ஜாலி தான். பட் அது மாதிரி இது வரைக்கும் யாரும் நடந்தது கிடையாது. இருந்தாலும் நடந்துடக்கூடாதுன்னு ஒரு மனப்பான்மை மனசில் இருக்கும்.
உங்களுக்கு இருக்கும், ஐயோ நம்மள.
இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, அக்செப்ட் பண்ணிட்டு வந்துடுவீங்க. அவருக்கு ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே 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 ஓகே, அதில் மட்டும் எப்பவுமே தெளிவாக இருப்பீங்க.
அதில் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே, நீங்கள் ட்ரெயின் பண்ணதுலேயே மறக்க முடியாத நபர்னா இவர் தான்ப்பா இந்த விஷயத்துக்காக அப்படின்னா யாரு?
சூரியனை தான் சொல்ல போகணும்.
எதுக்காக?
பயங்கர ஸ்பீட்டாக இருப்பார், ஃபயராக இருப்பார், முடியாதுன்னு சொல்ல மாட்டார். அரே அட போடுறா, டே ரெப்பர் சொன்னா நானூறு கிலோண்ணே, நீ போடுற நான் தள்ளுறேன்டா அப்படிம்பாரு. அவரை வில் பவருங்க அவரு. அவர் ஜாலி. அவர் என்ன சொல்றது, ஃபுட்லேயுமே சரி, தம்பி இதெல்லாம் வேணாம் தம்பி, இந்த பவுடர்லாம் வேணாம், அண்ணிட்டு அண்ணிட்டு சொல்லி கூழு அவர் ஏதோ வேத வச்சுப்பார். அதான் தம்பி ஒரு கூழ் குடிச்சிட்டு வந்துட்டேன், போடுறா வீட்டு அப்படிம்பாரு.
அந்த உடம்பு இப்படி சாப்பிட்டு வளர்ந்த உடம்பா?
ஆமாங்க, சப்ளிமெண்ட்லாம் எடுக்கவே மாட்டார் அவரு, தொடவே மாட்டார் அவரு. ஃபுட்டு சொல்லு என்னன்னா சாப்பிட்றேன் பாரு.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே அந்த அளவுக்கு இந்த பேக்ஸை வயிற்றுல வச்சு மற்றவங்களாம் பார்க்கல.
அப்படியும் ஐயோ அந்த மனுஷன் சப்ளிமெண்ட்டே நீங்கள் சொல்ல முடியாது. அவர் வாங்கி வச்சுப்பாரு, ஆசிரியர் குடிப்பார், அப்படி அப்படியே அப்படி அப்படியே போட்டுருவார். ஆ வேணாம்ப்பா, அட போப்பா அப்படின்ட்டுவார்.
என்னங்க சொல்றீங்க, இப்படி ஏத்தன உடம்பாங்க இது? நம்ம
ஆமாம், அவர் நேச்சுரல் நல்லா இருப்பாருங்க, நல்லா ஹார்ட் ஒர்க்கருங்க அவர்.
ஆக்சுவலாக விடுதலை படத்துக்காக உங்ககிட்ட தான் ரெடி ஆனாரோ?
இல்லை, நான் இப்போ பண்ணல, நான் இப்போ காம்படிஷன் பிஸியில் ரொம்ப அதிகமாக.
ஆனால் கேட்டிருந்தார் அப்போ உங்ககிட்ட. இப்போ விடுதலை படம் முடிச்சு
நமக்கு அவர் ஃப்ரெண்டு, அவர் ஆல்ரெடி பழைய ட்ரெயினர் ஒருத்தர் இருக்கார், சரவணன் சொல்லிட்டு, அவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவர் இப்போ ஜிம் வச்சிருக்காரு. ஸோ அதனால் சரி நம்ம எதுக்கு நம்ம இப்போ பிஸி ஷெட்யூலில் போயிட்டுருக்குறோம், நம்ம ஏன் வந்து அதை போய் கை வச்சு கை வச்சு வைக்காத மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டேன்.
இஷு அதே போல் இப்போ ஜிம்முக்கு சேரும் போதே ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா சப்ளிமெண்ட் பாக்ஸும் சேர்த்து கையில் கொண்டு வந்துடுறாங்க. மாஸ் நான் இதை போட போகிறேன், எனக்கு உடம்பு ஏற்றணும்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே சொல்லுங்க, ஏன்னா ஒரு சிலர் வந்து சப்ளிமெண்ட்டை விற்கிறதுக்காக ஒரு சிலர் மாஸ்டர்ஸாக இருப்பாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சப்ளிமெண்ட் அப்படின்றது ஒர்க் அவுட் பண்ணுற எல்லாருக்குமே கம்பல்சரியா?
பிகினர்ஸ்க்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை கிடையாது,
ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவையில்ல.
தேவை கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் அவுட்டு டயட்டுக்கு அடாப்ட் ஆகணும்.
அதில் ஒரு ரிசல்ட் பார்க்கணும். Whey protein common. Whey protein வந்து பிகினர்ஸ் வந்து ஸ்டார்டிங் ஆரம்பித்து ஒரு ஃபைவ் வீக்ஸ் கழிச்சு எடுக்கிறாங்கன்னா அது காமன். எக்ஸஸாக நிறையா வந்து எடுக்கிறாங்க தெரியுமா, அது உங்களுக்கு தேவை கிடையாது.
இப்போ நான் வந்து Whey Protein வாங்கிட்டேன். நான் ஒரு நாளைக்கு எத்தனை ஸ்கூப் சாப்பிடலாம் அதிகபட்சம்?
ஒரு ஸ்கூப்பில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கிராம் கிடச்சிருது, மிச்சம் ஃபுட்டில் எடுத்துக்கலாம். நீங்கள்
காலையில் ஒன்று, ஒர்க் அவுட் முடிச்சுட்டு சாயங்காலம் ஒன்று,
ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு four hours spend three hours spend பண்ணுறீங்க அப்படின்னா மார்னிங் ஒன் ஈவினிங் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு டூ ஹவர்ஸ் தான் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூப் போதும்.
அவ்வளோதான் போதுமா?
அது போதும், டுவெண்ட்டி ஃபோர் கிராம் தானே.
ஓகே, இதை பற்றி இன்னும் தெளிவாக தெரியணும். இப்போ ஆக்சுவலாக அந்த ப்ரோட்டீன் பவுடர்லாம் இருக்குல்ல, அது உடம்புக்குள்ளே போய் என்ன தான் பண்ணும்?
அது என்னன்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீ சாலிடாக இருக்கக்கூடிய எல்லா ப்ரோட்டீன்ஸ்லையுமே அமினாசிஸ்லேருந்து எல் அமினாசிஸாக தான் கன்வெர்ட் ஆகி மசில்ஸ்க்கு போகுது. அதுக்கு வந்து ப்ராசஸ் லேட் ஆகும். லிக்விடாக குடிக்கும்போது அப்சர்வேஷன் ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக மசில்ஸ்க்கு எடுத்துக்கும்.
செரிமானம் நம்மளுக்கு
அப்போ அந்த மசில் வந்து ரெஸ்பான்ஸ் சீக்கிரம் கிடைக்கும்.
இதுக்காக தான் ஒரு சிலர் சொல்லுவாங்கல்ல, அது உங்ககிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். அதை போ ஒர்க் அவுட் நல்லா பண்ணி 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 உள்ளே இருக்க ஒவ்வொரு தசையை வந்து கொஞ்சம் அப்படியே அப்படியே வளர ஆரம்பிக்கும்ப்பா, டேமேஜ்லாம் ஆகும். இந்த ப்ரோட்டீன் பவுடர் குடிச்சிட்டா அது போய் சரி பண்ணணும்னு சொல்லுவாங்க, அது உண்மையா?
ஆ அது இன்னுமே கிடையாதுங்க. உள்ள மசில் புண்ணாகி ஆறுனது தான் வளருது. புண்ணாகும் போது நீங்கள் எப்படின்னா இப்போ ஒரு புண்ணுக்கு மேலே ஒரு மருந்து ஆயின்மெண்ட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சீக்கிரம் உள்ளே போயிடும். ஆனால் மாத்திரை வந்து கொஞ்சம் லேட்டாக வேலை செய்யும். அது மாதிரி தான் இப்போ நீங்கள் லிக்விடாக குடிக்கும் போது டக்குன்னு அப்சர்வ் பண்ணிக்கும்.
அப்போ அந்த ப்ராசஸ் நடக்குது.
ஆ குளுக்கோஸாக உடனே உள்ள உள்ள வந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி உடனே போய் மசிலில் போய் உட்காந்து இது ஹீலிங் ஹீலிங் சீக்கிரம் நடக்குது. ஒரு ஒரு புண்ணு சீக்கிரம் ஆற ஆற தானே உங்களுக்கு வளரும், அது சீக்கிரம் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது.
So muscle recovery best.
ஆ உடனே இன்ஸ்டண்ட்டாக நடக்குது. அது வந்து ஹெவி ஹார்ட் ஒர்க்கு தான், ஜென்ரல் fitness க்கு தேவை கிடையாது. ஏன்னா அவங்க ஸ்லோவாக தான் நடக்குது. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அவ்வளோ ஸ்டெப்ஸ் நடக்கிறீங்க, ஒரு மம்பட்டி எடுத்து வேலை செய்கிறீங்க, தண்ணி தூக்குறீங்க அப்படிங்கும்போது அதுக்கு உண்ட மாதிரி ஃபுட்டு கிடைச்சா போதும். டபுள் ட்ரிபிளாக வேலை செய்யும் போது பத்தலங்கும் போது இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம குடிச்சிக்கிறோம்.
இப்போ ஒருத்தருக்கு எண்பது கிலோகிராம், அவர் ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரோட்டீன் எடுக்கணும்?
மசில் டெவலப் பண்ணி க்ரோத் பண்ணுறவங்க வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ வரைக்கும் போவாங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் டூ கிராம் போதும், ஒன் பாயிண்ட் ஃபைவ் போதும். மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் போதும், ஒரு கிராம் தான் போதும், எயிட்டி கிராம்
அவ்வளோ போதும். அது எப்படி ஈஸ்வர் கால்குலேட் பண்ணுறீங்க இத்தனை எடை இருக்கவங்களுக்கு இவ்வளோ ப்ரோட்டீன் போதும்னு?
அவ்வளோதாங்க. இப்போ ஒரு எக் எடுத்திங்கன்னா two gram four two point two வரைக்கும் இருக்கும். சிக்கனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு தேர்ட்டி கிராம் ப்ரோட்டீன் வந்து டிபெண்ட்ஸ் ஆன் போன்லெஸ்ஸில் நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம். அது நீங்கள் இப்போ கால்குலேட்டர் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனில் கொஞ்சம், எக்கில் கொஞ்சம் எடுத்துக்கணும், அவ்வளோதான். ப்ரோட்டீனில் கொஞ்சம் வேவாக குடிச்சிக்கிறாங்க. ஸோ அவ்வளோ இது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கிறோம். சிக்கன் நிறையா எடுத்தால் ஹீட் ஆயிரும், எக் நிறையா எடுத்தால் கேஸ் ஆயிரும். ஸோ அது மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும். ஒரு பத்து முட்டை, ஒரு கால் கிலோ சிக்கனு, கொஞ்சம் வெஜிடபிள்ஸு, ஃபைபரு, கார்பு எல்லாம் ஈக்குவலாக எடுத்துக்கணும்.
இவ்வளோதான், ஈக்குவலாக இருந்தாலே போதும்.
அது நீங்கள் டிபெண்ட்ஸ் எப்படின்னா எடுத்துக்கலாம். சிக்கன் முட்டையை மட்டும் நீங்கள் காமனாக வச்சுட்டு ஃபைபரில் கீரையாக எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸாக எடுத்துக்கலாம், மல்டிகிரெயின்ஸாக எடுத்துக்கலாம், நட்ஸில் கூட எடுத்துக்கலாம். மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதுதான் ஹெல்த்தி நியூட்ரிஷன்.
நிகழ்ச்சியில் ஒரு கலந்துக்கிட்டு பல கேள்விகளை வெளிப்படையாக பதில் சொன்ன உங்களுக்கு மிக்க நன்றி ஈஸ்வர்.
Thank you brother.